எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், after long days again Q and A.
ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம எடுத்தோடனே இப்படிதான் சொல்றோம்.
ஆமாம், அது அடிக்கடி வருது.
ஆமா, எஸ், ஆமா.
இதுக்கப்புறம் அப்படி வராது. அது அதுவும் ஒவ்வொரு வீடியோ நம்ம சொல்லிடுறோம்.
ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
q and A questions ரெடியா?
ரெடி சிட்டி ரெடியாக வச்சிருக்கேன் இப்போ நான்.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் யாருன்னு பார்த்தீங்கன்னா Lakshmi J T four K T. This is for the one who spread their negative thoughts. நம்ம யாரையும் தூக்கி சுமக்கலை, சுமக்க போகிறதும் இல்லை. முடிஞ்சால் அவங்க ஹாப்பினஸை பார்த்து நம்மளும் சந்தோஷப்படலாம் இல்லையா? விலாகை பார்க்காம நம்ம வேலையை நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். True follower of Pandiyamma. தேங்க்யூங்க, hats off to you
thank you. ஆமாம், thank you thank you so much. Name என்னது?
Lakshmi.
Lakshmi. So அருமையான பேர். அந்த லக்ஷ்மி மாதிரியே,
இந்த பேர் யார் தான் வேணாம்னு சொல்லுவாங்க, எல்லாம் வா வான்னு சொல்லுவாங்க இந்த பேர் வச்சிருந்தா.
ஆமாம், அந்த லக்ஷ்மி மாதிரியே சிந்திச்சிருக்கீங்க. ஸோ பெரிய சந்தோஷம் உண்மையாக தான். அதாவது இப்போ டிவி சேனல்ஸ் மாதிரி தான் யூடியூப் சேனல்ஸ் ஆல்சோ. அது விலாகாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், எனி திங். டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில பேர் சன் டிவி பிடிக்கும், சில பேருக்கு விஜய் டிவி பிடிக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் சேனல் மட்டும் தான் பார்ப்பாங்க, ஜி பார்ப்பாங்க, சில பேர் கிரிக்கெட் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க, டிடி பொதிகை பார்ப்பாங்க.
ஜீ தமிழ் பிடிக்கும், டிடி பொதிகை கூட பார்ப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி உண்மையாகவே நம்ம விரும்புகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்க போகிறாங்க.
ஆமா,
விரும்பாதவங்க பிடிக்காதவங்க வேறு எதுவும் போயிடலாம். பட் அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் த்ரோ பண்ணாமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லது. ஒரு ஒரு ஹெல்த்தி வைஸாக இருக்கும். பட் ஆனால் இப்போ என்னென்னா இந்த கமெண்டில் வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு கமெண்ட் போட்டோம்னா அதை நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் வந்து இப்போ போயிட்டுருக்கு.
ஆ
அது வந்து தெரிஞ்சிருக்கும்.
எஸ்,
சில பேர் வந்து என்ன நிறையா இது இன்ஸ்டால எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து அதில் ஜீரோ போஸ்ட்டாக இருக்கும், ஜீரோ ஃபாலோவர்ஸாக இருக்கும், எதுவுமே இருக்காது.
ம்
ஃபேக் ஐடி மாதிரி இருக்கும். என்ன ஃபேக் ஐடியா இருக்கீங்க, ஆனால் தினமும் ஆக்டிவாக இருக்கீங்க, நீங்களும் யாரும் ஃபாலோ பண்ணல, உங்களும் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க, எனக்கு எப்போ கமெண்ட் மட்டும் பண்ணுறீங்கன்ற மாதிரிலாம் நிறையா இது இருக்கும். ஸோ thank you Lakshmi, நீங்கள் நீங்கள் சூப்பராக சொல்லியிருந்தீங்க சொல்ல வர விஷயத்த.
thank you. என் அடுத்த கொஷின் யார் பார்த்தீங்கன்னா Vennila S nine eight two. Hi sister, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அண்ட் தம்பி எப்படி இருக்கார்? சூப்பராக இருக்கார்.
All good.
நாங்கள் இருவருமே ரொம்ப நலம், குடும்பத்தில் அனைவரும் ரொம்ப ரொம்ப நலம்.
நான் எல்லாமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமாம்
எல்லாம் இந்த ஹெல்த் இஷ்யூ கேள்விப்பட்டிருப்பீங்க, தென் அதுலேருந்து சரியாகி வந்தாச்சு.
ஆமாம், எல்லாரும் கேட்டாங்க ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு என்ன minor minor surgery minor surgery அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதில் வேற என்ன நிறைய பேர் திட்டிங்க. அவரு பக்கத்துல இல்லை, அது வேற ஒரு கொஸ்டினாக இருக்குது, இதை நான் வந்து எடிட் பண்ணிக்கிறேன். வேணாம் வேணாம், இதை நான் ஸ்ட்ரைட்டாக அடுத்த கொஸ்டின் போய்க்கிறேன்.
சரி,
Okay, Nisha Kani four eight four two. நீங்கள் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுற மாதிரி உங்கள் அம்மா ரெண்டு பேரையும் ப்ராங்க் பண்ணுங்க. பண்ணிட்டா போச்சு.
பண்ணிட்டா போச்சு, இதில் என்ன இருக்கு?
ஆனால் என்ன தெரியுமா, எங்கள் குடும்பம் கொஞ்சம் தெளிவான குடும்பம். நாங்கள் ப்ராங்க் பண்ணுறோன்றதை டப்புன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்லை, அவன் என்ன உண்மையான சண்டை எது, ப்ராங்க் பண்ணுற சண்டை எதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா உண்மையான சண்டையை நிறையா பார்த்துருக்காங்கல்ல, அதனால வந்து எல்லா குடும்பமும் மாதிரி தான், சண்டை இல்லாத குடும்பம்லாம் கிடையாது, எல்லாமே நடக்க தான் செய்யும்.
ஆமா, ஓகே, ஒரு கமெண்ட் S ட்ரை பண்றோம்.
ட்ரை பண்ணுறோம், we will try something வித்தியாசமாக நான் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க எனக்கு, அந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு. நான் மைண்டில் வச்சிருக்கேன். நான் கூடிய விரைவில் நான் உங்களை நான் அதை வந்து இது பண்ணுறேன்.
என்னவா இருக்கும்?
ஏன்னா அது ரிவீல் பண்ணோம்னா அதை கண்டுபிடிச்சி சுதாரிச்சிருவாங்க. நான் அதை பண்ணுறேன்.
சரி, ஓகே. இன்னொருத்தர் வந்து என்ன ரொம்ப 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 புகழ்ந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு.
Fazil Fazil six nine five nine என்ன சொல்லியிருக்காருன்னா, talk like ninety years old, அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது இந்த பொண்ணுகிட்ட. Thank you, என்னை புகழ்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம்.
பட் ஆனால் இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவோட லைஃப் ஸ்டைல் ஒவ்வொருவோட எக்ஸ்பீரியன்ஸ் டிஃபராக இருக்கும். சில பேர் வந்து என்ன சொல்கிறது, இந்த கம்மி வயசில் பார்த்தீங்கன்னா நிறைய நாலேஜபிளாக நிறைய சொசைட்டி நாலேஜ் இருக்கும். சில பேருக்கு வந்து இன்னும் குழந்தைத்தனமாக அவங்களோட லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. பட் எவ்ரி பர்சன்ஸோட லைஃப் ஸ்டைல் டிஃபர் ஆகும். ஸோ அதில் தான் அவங்க என்ன கற்றுக்குறாங்க, எதை நோக்கி ட்ராவல் பண்ணுறாங்கன்றது இருக்குது. பட் thank you for ரொம்ப புகழ்ந்து ஃபைன் மீ. உங்கள் எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுதான் உங்கள் கேரக்டர் பிரதிபலிக்க போகுது.
கண்டிப்பாக. சந்தோஷ் சுப்ரமணியம் ஜெனிலியாவுக்கும் ஐரா படத்தில் வர நயன்தாராவுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குல்ல. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சு இல்லை அது இல்லை அது ரெண்டையும் புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், ஆனால் ரெண்டு பேரையும் கொண்டாடுறாங்க, ரெண்டு கேரக்டரும்.
எல்லாருமே ஜெனிலியாவும் இருக்க முடியாது, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேமாவும் இருக்க முடியாது.
ம்
ஸோ அது மாதிரி ஒரு ஒருத்தர் ஒருத்தர் அப்படி தான் இருப்பாங்க. ம்.
ஓகே, அடுத்த கொஸ்டின். இதுவும் என்ன ரொம்ப ரொம்ப புகழ்ந்திருக்காங்க. Soumya K double three four zero, our operation சொல்லி படுத்திருக்காரு, இது என்னடா சிரிச்சுக்கிட்டு வீடியோ போடுது, எல்லாம் கொடுமை காலம்.
அது ஒன்னே திட்டல, எம்மளுக்கு அன்பு, அண்ணன் இப்படி படுத்து கிடக்குறானே, இந்த பிள்ளை இப்படி சிரிக்குதே அப்படின்னு ஒரு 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 நாத்தனார் நாத்தனார்ன்ற அந்த இதில் அப்படி அப்படி ஆ
அண்ணன்ற பாசத்துல சொல்ல ஒரு காழ்ப்புணர்ச்சியை கக்கிருக்காங்க மாமா. அப்படியா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நான் ஏன் அப்படி இருந்தேன்னு பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை அது இல்லை அந்த வீடியோ நான் தான் வந்து பண்ண சொன்னேன். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மைனர் ஆப்ரேஷன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்குது. எனக்கு முடியலை, எனக்கு ஒரு இதுனா நான் ஒன்று ஐசோலேட் ஆகிக்குவேன், இல்லைன்னா அந்த அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்காக என்ன விஷயமோ போராடுவேன். இப்போ எப்பவுமே உடனே சொல்லுவேன், ஒரு ஃபீவர்னா படுத்துக்கிடக்கூடாது, எந்திரிக்கணும், நாலு வேலையை பார்க்கணும், அப்போ தான் அந்த ஃபீவரே போகும்.
ம்
அதை விட்டு சொன்னீங்க படுத்துட்டே இருந்தால் என்னப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நான் சோகமாக இருந்தாலோ இல்லை எவ்வளோ சோகமாக இருந்தாலோ சுற்றி இருக்கிற அந்த அட்மாஸ்பியரே சோகமாயிரும். அது வந்து ஒரு மாதிரி பேட் வைப்பாக இருக்கும். ஸோ அதனால் அது வேணான்றதுக்காக தான் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
இதுதாங்க ரீசன். நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம்.
ஆமாம்
பட் ஆனால் அந்த டைம்ல வந்து நான் இன்னும் அவரை மன உளைச்சலுக்கு ஆக்க வேண்டாம் அப்படின்றதுனால சிரிப்பு காட்டி ஜாலியாக வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம் சொல்லப்போனால் அந்த ரீல்ஸ்லேருந்து எல்லாமே நான் தான் செலக்ட் பண்ணது.
ஆமாம்
தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த vlog நான் தான் பண்ண சொன்னேன். ஏன்னா அந்த எனக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும்னு நான் கேட்டேன். இப்போ போனோமே போயிட்டோம், அட்மிட் ஆகிட்டோம். அப்புறம் செக் பண்ணும்போது ஒரு ஸ்கின் டிசீஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நம்ம ரிமூவ் பண்ண வேண்டிய இது, அதாவது ஃபுட் பாய்சன்னால் எப்படி ஸ்கின் டிசீஸ் வந்துச்சுன்னு கேட்பீங்க. அதாவது சுகர்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நான் இது வரைக்கும் செக் பண்ணதே கிடையாது.
ஆமாம்
ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுகர் வந்து திடீர்னு ஹை லெவல் ஆயிருக்கும் போல, ஸ்ட்ரெஸ்னாலையும் ஹை ப்ரெஷர்னாலையும் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜெனட்டிக்காக இல்லை, பட் இப்போ திரும்ப வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்தாச்சு.
ஆ
ஸோ அது ஹை ப்ரெஷர் ஹை சுகர் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்கின் டிசீசஸ் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சின்ன ஆப்ரேட் பண்ணியிருந்தோம். ஆமாம்,
அதுதாங்க அடுத்த கேள்வி. அதே நீங்கள் கண்டென்ட்டாக சொல்லிட்டா எப்படி பஸ்?
கன்னட சார் என்னவா?
அடுத்து வந்து ஸ்டார் டாம் ட்ரிபிள் த்ரீ, என்ன ஆப்ரேஷன் பண்ணுவாங்க ஃபுட் பாய்சனுக்கு அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அன்றைக்கி வந்து ரெண்டு விஷயம் ஆச்சு. ஒன்று என்னன்னா ஃபுட் பாய்சன் அவருக்கு ஆயிடுச்சு ரொம்ப இந்த ட்ராவலிங் டைம்னால. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நாங்கள் இந்த ஃபுட் பாய்சனுக்கு செக் பண்ணும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவருக்கு கொஞ்சம் சுகர் கொஞ்சம் ஹையாக இருக்குது அண்ட் வந்து ஒரு ஒரு விதமான ஒரு அலர்ஜி இருந்துச்சு. ஸோ அதுக்கு நாங்கள் ஆப்ரேட் பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலை. ஏன்னா அது வந்து இப்போ வந்து சுகர் இல்லைன்னா அது வந்து நார்மலாக நம்ம டேப்லெட்லேயே நம்ம கொண்டு போயிருக்கலாம் அந்த ஸ்கின் அலர்ஜியை. பட் மாமாவுக்கு சுகர் இருக்குன்றதுனால நாங்கள் அதை வந்து ஆப்ரேட் பண்ண வேண்டிய கட்டாயனால நாங்கள் அது பண்ணோம். ஸோ இது ரெண்டு தான் இன்றைக்கி நடந்தது.
கண்டிப்பாக அந்த மாதிரி தான் நடந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கேட்டோம், செக் பண்ணி பார்த்தப்போ ஜெனட்டிக்காக கிடையாது. எதனாலும் பார்த்தம்போது தூக்கம் இல்லாத ஒரு விஷயம்.
ஆமாம், அதே தான் ஸ்ட்ரெஸ்,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெ அதான் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் அப்புறம் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் ஃபுட் எடுக்காது தான் காரணமாக இருந்துச்சு.
ரொம்ப யோசிக்கிறது. ம்
அதை ப்ராப்பராக இப்போ ஒரு பதினஞ்சு நாள் செஞ்சதில் மீண்டும்
சுகர் வந்து நார்மல் என்ன ரேஞ்ச் இருக்கோ அதே வந்தாச்சு, அதே ரேஞ்சுக்கு கொண்டு வந்தாச்சு.
சுகரை பிரேக் பண்ணி உடச்சி திரும்ப கம்பேக் ஆயாச்சு. ஆமாம், ஸோ அதனால் வந்து ஒரு சந்தோஷமான விஷயமாயிடுச்சு.
மெயினாக இப்போ பதினஞ்சு நாள் என்ன பண்ணுறாருன்னா காலையில எந்திரிச்சோடனே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாரு. அதனாலே வந்து சுகர் கொஞ்சம் நார்மல் ஆகுது.
எஸ்,
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு சுகர் டேப்லெட் போட்டு அண்ட் if doctor prescribed உங்களுக்கு இன்சுலின் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அதை பண்ணீங்கனாலே சுகர் நார்மலாக வந்துடும். அண்ட் நீங்கள் வந்து அதுலேருந்து தவிர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து Jothi Anantha Jothi Jothi three one seven three, ஒரே நிறைய ஜோதிகள் தான். அண்ணா நான் உங்களை பார்க்கணும், நான் உங்களை அக்காவை தம்பியை பார்க்கணும் போல இருக்கு. ஏதோ ஒரு மனக்கவலை எனக்குள் இருக்கிறது. கொஞ்சம் வெளியில போய் எல்லாத்தையும் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமான்னு தோணுது தோணுது எனக்கு. அம்மா அப்பா கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, குழந்தையும் இல்லை. ரொம்ப மனசு கவலையா இருக்குன்னா ஏதோ உங்களை பார்த்து பேசணும் போல எனக்கு ஏதோ தோணுதுன்னா, ஏதோ கூட பிறந்த அண்ணன் கிட்ட பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது தோணுதுன்னா, ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னித்து கொள்ள வேண்டும் அண்ணா.
நோ ப்ராப்ளம், இதுலேருந்து மன்னிக்கிற அளவு இருக்குது. ஸோ ஆல்வேஸ் welcome. நான் ஆல்வேஸ் சொன்ன மாதிரி அது ஒரு சின்ன உலகம். நாங்கள் அதிக அதிகமாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ எங்கேனாலும் எங்களை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஹாய் ஹலோ அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படி கூப்பிட்டு பேசலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் தாராளமாக நம்ம கூடிய விரைவில் மீட் பண்ணலாம். எந்த ஊர் அவங்க?
அவங்க வந்து ஊரு சொல்லலை, ஊரு சொல்லலை.
ஊர் சொல்ல. சரி, சீக்கிரமாக மீட் பண்ணிடலாம்ப்பா, நோ ப்ராப்ளம். இன்ஸ்டா இருக்குது, ஜிமெயில் இருக்குது. ஸோ நிறைய மீடியம்ஸ் இருக்குது காண்டாக்ட் பண்ண.
ஆமா, WhatsApp நாங்க வச்சிருக்கோம் ப்ராட்காஸ்ட்.
ஸோ we will ஆமாம், ஸோ அதில் நிறையா நம்ம பேசலாம். ரொம்ப சந்தோஷம் உங்களோட அன்புக்கு. அது யாரும் இல்லைன்னா ஃபீல் பண்ணாதீங்க. இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்மளை சுற்றி தான் இருக்காங்க. இல்லை என்னென்னா கொஞ்சம் தூரமாக இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ம்
ஸோ நெருங்கி, அதாவது நான் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம், ஏன்னா சின்ன வயசில் அப்பா இறந்தப்போ நான் அம்மா மட்டும் தனியாக இருந்தப்போ அந்த சொந்த பந்தம்லாம் எங்களை வந்து நிறைய இடத்துல எங்களை வந்து துரத்திட்டாங்க. ஸோ தனிமையில் இருக்கும்போது எனக்கு தனிமை ரொம்ப பாதிக்கும் போது என்னாச்சுன்னா அன்புக்காக ஏங்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்னடா நமக்கு அன்பு அன்பு காட்ட யாருமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அன்புக்காக ஏங்கி ஏங்கி நம்ம ஃபீல் ஆகிறத விட நம்ம நாலு பேருக்கு அன்பு செலுத்தினோம்னா அந்த அன்பு திரும்ப நமக்கு வரும் அப்படின்ற மாதிரி. எப்படி வந்து பயிரிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா விதை நெல் வந்து ஒரு நூறு விதை நெல்லை போட்டோம்னா ஒரு லட்சம் பயிராக வந்து தை மாதம் அறுவடை பண்ணுறோமோ அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு நாலு பேர்கிட்ட அன்பு செலுத்துறீங்கன்னா அது ஒரு இரநூறு பேராக திரும்ப வருவாங்க அப்படின்றது வந்து என் வாழ்க்கையில் நான் உணர்ந்துக்கிட்ட விஷயம். ஸோ அதனால் கண்டிப்பாக
சிறப்பாக இருக்கு. விதை நெல் ஒரு லட்சம் கரெக்ட், நல்லா இருக்கு கேட்க.
இல்லை, நேற்று தலைவர் வந்து
ம்
விஜய் சார் வந்து சூப்பராக ஒன்று சொன்னார், ஒரு விதை கொடுத்து விட்டு அது செடி முளைக்கலை கொண்டு வந்தாங்கன்னு.
ம்
ஸோ அதே இது அது அது ஒரு கதைனா இது ஒரு கதை.
நல்லா இருக்கு. இல்லை உண்மை நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி சொல்லுவாருன்னு.
ஆமாம். ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் எப்பவுமே ஒரு அண்ணனா என்னோட அன்பு எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்கும். தூரமாக இருக்கும், ஏதோ ஒரு தள்ளி இருக்குன்ற மாதிரி மட்டும்தான் இருக்கும் தவிர அன்பு எப்பவுமே இருக்கும். நன்றி.
ஓகே, அடுத்து வந்து அதே ஜோதி சொல்லியிருக்காங்க, கோல்டு ஃபிஷ் ஸ்டோரி சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Thank you thank you thank you.
S,
உண்மையாக லாஸ்ட் டைம் கோல்ட் ஃபிஷ் story மாதிரி இந்த மகாநடிகைன்னு மகாநடிகையை என்ன ஷோ ஜியில் வந்துச்சு, ஜியில் மகாநடிகை தானே, மகாநடிகை ஷோவில் நம்ம தங்கச்சி ஜாஃப்னான்னு ஒரு தங்கச்சி பண்ணியிருந்தாங்க.
எது மாமா? ஆமா ஆமா, மகா நடிகை.
அவங்க நம்ம ட்ரஸ்ட்டுக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுறவங்க, ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கவங்க தான். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம q and a பார்த்துருப்பாங்க போல், கால் பண்ணி யார்
அடுத்த கமெண்ட் அதுதான், அடுத்த கொஸ்டின் அதுதான். Priya zero two zero seven அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்துட்டேன் கோல்டு ஸ்டோரி.
ஓ
ஐயோ
அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு அண்ணா பார்த்துட்டு இருந்தேன், வீட்டில் எப்பயுமே நாங்கள் பார்த்துட்டு இருப்போம், கேட்டேன், ஐயோ எனக்கு முடியலண்ணே, விழுந்து விழுந்து சிரிச்சேன், சாப்பாடை துப்பி துப்பி சிரிச்சேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி துப்பி சிரிச்சாங்களாம்,
ம் துப்பி திருப்பி சாப்பிட்டாங்க துப்பி. ஸோ
அந்த அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. Thank you thank you. நான் அது சொல்லும் போது கொஞ்சம் என்ன கூச்சப்பட்டுக்கிட்டே வேற சொன்னேன், ஐயோ என்னடா ஒரு மாதிரி ஷை ஃபீலிங்காக இருக்கே, எப்படி நம்ம சொல்ல போகிறோம்ட்டு.
இருங்க, அதை மட்டும் கட் பண்ணி ஷார்ட்ஸ்ல போடுறவாங்க, தங்க மீன் அப்படின்னு கீழே அந்த புகைப்படம்லாம் வச்சு போடுறவாங்க.
இல்லை அது மாதிரி நான் நிறைய கதைகள் கண்டிப்பாக இல்லை, அந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் இருக்குது. அது வந்து நிறையா ஃபன்னி ஸ்டோரிஸ் இந்த மாதிரி வில்லேஜில் எப்பவுமே ரெகுலராக நடக்கிறது தான்.
ம்
பட் நிறையா இருக்குது. நம்ம அப்பப்போ இந்த இப்போ ஊருக்குலாம் நம்ம போவோம்ல, அப்போல்லாம் நிறையா சொல்கிறேன்.
ஓகே, அடுத்து வந்து விஜய் கணேஷ் பி ஒன் என் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாய் அண்ணா இந்து எப்படி இருக்கீங்க? குட்டி பையன் எப்படி இருக்கான்? அண்ணா நாங்கள் தேனி தான். அண்ட் my question, தம்பி எவ்வளோ மந்த் ஆகுது? நானும் ரொம்ப நாளாக மெசேஜ் பண்ணுறேன், என் நேம் சொல்லுங்க அண்ணா. First Vijay Ganesh hi.
Vijay Vijay Ganesh hi.
தேனியில் இருக்கீங்களா?
ஆமாம் பேசுவேன், நீங்கள் நானே பேசிட்டு நீ பேசுப்ப.
தேனியிலையும் அதான் சொல் இது சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேங்க. விஜய் கணேஷ் ஹாய், தேனியிலேருந்து பேசுகிறேங்க. ஆக்சுவலி வந்து எங்களுக்கு வந்து தேனியிலையும் நிறைய உறவுகள் இருக்காங்க, நிறைய பேர். எனக்கு தேனி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் விருமன் படம் பண்ணதுலேருந்து I love Theni. அந்த ஒரு நேச்சர் சூப்பராக இருக்கும். அண்ட் தம்பி இப்போ வந்து கரெக்டாக எயிட் எயிட் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ தான் அவருக்கு வந்து எட்டாவது மாதத்தை நோக்கி ஓடி கொண்டு இருக்கிறார். அந்த ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு டெவலப்மெண்ட் வருது சொன்னாங்க. இதே மாதிரி இப்போ வந்து எட்டாவது மாதத்தில் நாங்கள் வெளில போகிறோன்னா வெளில போகிறோன்னு கண்டுபிடிச்சி என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறது, வீட்டில் இருந்தால் அழுகிறது, வெளில கார் எடுத்தால் வந்து ஜாலியாக சிரிக்கிறது அப்படின்னு சுட்டித்தனமான லீலைகள் பண்ணுறாரு. எப்படி கிறிஸ்தர் வந்து பண்ணுற ஒரு ஒரு லீலைகள் க்யூட்டு க்யூட்டாக இருக்குமோ, இவன் பண்ணுறது அதே மாதிரி க்யூட்டு க்யூட்டாக இருக்குது. அதே மாதிரி நிறைய ரியாக்ஷன்ஸு, நிறைய இமிட் பண்ண இமிட்டேட் பண்ணுறான். அதே மாதிரி கோயிலுக்கு போய் நம்ம ஒரு வாட்டி சாமி கும்பிடு இப்படி சொன்னோன்னா அவன் நம்ம சொல்கிறது என்னன்னு ஃபாலோ பண்ணுறான், கிளாப் பண்ணுறான். ஹைஃபைலாம் இப்போ தான் தலைவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதனால் வந்து செம்ம க்யூட்டாக இருக்குது. அவருக்கு இப்போ வந்து எயித்து மந்த்து போயிட்டுருக்கு.
எயிட் மந்த்து.
சாரி, உங்கள் மெசேஜை நான் பார்க்காம இருந்திருப்பேன், அதனால தான் வந்து ரிப்ளை பண்ண முடியல.
ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல, இப்போ வந்து q and a section போடும்போது கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துடுது, நிறையா வருதுல்ல. ஸோ அதில் வந்து ஃபில்டர் பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படி ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது நம்ம மிஸ் ஆகிருக்கலாம் தவிர மற்றபடி ஒரு விஷயம் இல்லை.
ஆமாம், ம்
என்ன ஒரு ஒரு காலத்தில் வந்து இப்படி அப்படி அடக்க வச்சோன்னா அமைதியாக அப்படியே படுத்திருப்பேன். இப்போ கையில் அப்படி பிடிச்சி உட்காடுறான்னா உட்கார மாட்டேன், நீ இறக்கி விடு, நான் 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 தவக்க பழகிட்டேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்களாம் எதுக்கு என்னை என்னை கீழே விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நம்ம வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல,
ரொம்ப ரிஸ்க்
அந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, எங்க அண்ணன் பஸ்ஸில் கைப்பிடி பிடிக்கவே மாட்டாரு, கன்னு மாதிரி நிற்பான். அதே மாதிரி நம்ம கையில வச்சு உட்கார வச்சாலும் நிற்கிறான். கார்ல போனா இப்போ நிற்கிறான், தலையெல்லாம் மேலே இடிக்குது. அதே மாதிரி என்னை கீழே விடு, நான் தவக்கணும், என்னை கையில வைக்காத அப்படின்ற ஸ்டேஜுக்கு அவர் ஆயிட்டார்.
ஆமாம், அந்த மாதிரி செட்டப் பண்ணுறாரு.
அடுத்து வந்து வாகை கண்ணன் கண்ணன், பேபி மோஷன் போக என்ன டிப்ஸ்? மெயினாக வந்து அவங்களுக்கு தண்ணி நிறைய கொடுங்க அண்ட் சுடுதண்ணியாக கொடுங்க. அப்படின்னா மோஷன் நல்ல ஈஸியாக போகும். இதுதான் பெஸ்ட்டு.
அதே மாதிரி குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ஒரு ஒரு வயசு வரைக்குமே ஒரு நாளைக்கு ஏழு தடவை மோஷன் போனாலும் பயப்படக்கூடாது, ஏழு நாளைக்கு ஒரு தடவை மோஷன் வந்தாலும் பயப்படக்கூடாது அப்படின்ற விஷயம் டாக்டர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது.
ஆமாம், அதே தான்.
ஸோ அதை நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்,
அதுக்குன்னு வந்து ஐயோ என் பாப்பா வந்து டூ டேஸ் மோஷன் போடலையா, வயிறு கட்டிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படலாம் தேவையில்லை.
பயப்படக்கூடாது.
நான் என் பீடியாட்ரிஷன்ட்ட கேட்டேன் ஒரு வாட்டி, இவன் வந்து கண்டினியூஸாக த்ரீ டேஸ் மோஷன் போகல. பீடியாட்ரிஷன் அடுத்த நாள் நான் பயந்து கூப்பிட்டு போயிட்டேன் உங்களை மாதிரி தான். அவர் சொன்னது என்னன்னா, குழந்தை ஒரு நாளைக்கு இருபது இருபது வாட்டி கூட ஆய் போகலாம், இல்லை ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி கூட ஆய் போகலாம், ஆனால் அவன் அது அது அவன் ஆய் போகிறான், அதுதான் காமன் அப்படின்னு அவர் சிம்பிளாக ஒரே மாதிரி திருவள்ளுவர் மாதிரி ரெண்டே வரியில முடிச்சு விட்டாரு தலைவன். ஸோ அதனால நிறைய சுடு தண்ணி தண்ணி கொடுங்க, இதுதான்.
ஸோ அதனால் நம்ம தண்ணி கொடுத்தா போதும். தண்ணி எவ்வளோ எவ்வளோ தண்ணி குடிக்கிறோமோ அதை ஆட்டோமேட்டிக்காக இதாகிடும்.
ஆமாம், அதே மாதிரி தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறோமோ அவன் நல்ல மோஷன் போவான். அண்ட் வீட்டில் எல்லாமே இந்த கை வைத்தியம் பண்ணுவாங்களே, ஓரம் மருந்து அந்த மாதிரி எல்லாமே, அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும்.
அதே ஃபுட் லெவலும் பார்த்துக்கணும். நம்ம ரொம்பவும் நம்ம வந்து ஃபுட் வந்து ரொம்ப புஷ் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடாது. அதாவது அதில் கரெக்டான கா கார்போ, கரெக்டான விட்டமின், கரெக்டான ப்ரோட்டீன் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுட்டு அவனுக்கு பிடிக்கிற நேரத்தில் நம்ம கொடுத்தா போதும்.
ஆமாம், எஸ்,
ரொம்பையும் வந்து திணிச்சு அது வந்து ரொம்ப இதாகிடும், பண்ண வேணாம்.
பண்ண வேண்டாம். அதே மாதிரி அந்தந்த மந்த்துக்கு எந்த லெவலில் ஃபுட்டு கொடுக்கணும்னு இருக்கு, அது ஒன்று இருக்குது.
எவ்வளோ லிக்விட் இருக்கணும். சாலிட் ஃபுட் கொடுக்கும்போது எடுத்தவே ரொம்ப சாலிடாக கொடுத்துட முடியாது.
ரொம்ப சாலிடாக கொடுத்தோம்னா ரொம்ப கெட்டியாக போவாங்க. அதே மாதிரி முக்கி போவாங்க. அவங்க முக்கி போகிற அளவுக்கு நம்ம விட்டு விடக்கூடாது.
ஃபஸ்ட் டைம்னால இப்போ தான் சாலிட் ஃபுட் எடுக்கிறனால அது இரைப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா அதை ஜீரணிக்கிற சக்தி இருக்காது. ஸோ அதனால் அந்த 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 அளவுக்கு ஒரு ஃப்ளூயிடாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆமாம், இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணதில் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். ஆ சரண்யா ச Saran one six zero four home tour போடுங்க. எங்களோட ஹோம் டூர் ஆல்ரெடி இன்னொரு ஒரு யூடியூப் சேனல்லேயே இருக்குது. பட் ஆனால்
ஆமாம், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் நிறைய ஆடான்ஸ்லாம் ஆயிருக்குல்ல.
இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாலு டைப்பர் இருக்கும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விளையாட்டு சாமான் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவனோட வண்டி இருக்கும். இப்போ வீடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. எங்கே ட்ரெஸ்ஸு வைக்கிறது எங்கே வைக்கிறதுன்னு இடம் தெரியாமல் வீட்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபுல்லாக அப்படி தான்.
கண்டிப்பாக அது ஹோம் டூர் போடுவோம். பட் இப்போதைக்கு போட முடியல, கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுறோம்.
நீங்கள் ஹோம், நான் ஆக்சுவலி வந்து உண்மையை சொல்லட்டுமா, ஹோம் டூர் போடும்போது கொஞ்சம் நீட்டாக பண்ணி போடணும், அதுதான் மேட்டர். நான் வந்து ஃப்ராங்காக பேசுகிறேன். கொஞ்சம் ஹோம் டூர் போடும்போது கொஞ்சமாவது நீட்டாக வைக்கணும்ல இடத்த, அதனால் அந்த ஒரு டைம் வேணும்.
ஆமாம்,
அடுத்து வந்து Gayathri five seven nine eight, hi sis, நீங்கள் பேபியை எப்போது எத்தனை வீக்ஸ் டெலிவர் பண்ணீங்க, ஏன் லாஸ்ட் டைம் காம்ப்ளிகேஷன், என்ன காம்ப்ளிகேஷன் ஆச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இவனை டெலிவர் பண்ணும்போது கரெக்டாக தேர்ட்டி எயிட் வீக்ஸ் ரன்னிங்கில் இருந்தேன். ஸோ அதுதான் ஓப்பனிங் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்டர் லெவல் வந்து டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் இந்த லெவலில் தான் மெயின்டைன் பண்ணுவேன். ஆக்ஸ் ஆக்சுவலி வந்து மேக்ஸிமம் வாட்டர் லெவல் என்னன்னா ஃபோர்டீன் தான் இருக்கணும். நான் இந்த டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் தான் மெயின்டைன் பண்ணேன். ஆஃப்டர் எயித் மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் வாட்டர் லெவல் டுவெல்லுக்கு வந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆரஞ்சு கலரில் ஒரு சாஷே இருக்கும், அதை வந்து டெய்லி மூணு வேளை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும், குடிக்கணும், அது சொன்னாங்க. பட் இருந்தாலுமே எனக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் வீக் முடியும் போது தேர்ட்டி செவன் வீக் ஸ்டார்ட் ஆகும்போதெல்லாம் என் வாட்டர் லெவல் வாஸ் டென், அப்புறம் நைன் அண்ட் ஆஃப் நைன் வந்துச்சு. ஸோ அப்போ டாக்டர் சொன்னாங்க, இப்படி வாட்டர் லெவல் கம்மி பண்ணக்கூடாதுமா, ஃப்ளக்சுவேட் ஆகக்கூடாது, நீ தயவு செஞ்சு கண்ட்ரோல் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு என்னை என்ன பண்ணாங்கன்னா ட்ரிப்பு கொடுத்தாங்க. நைன் பாயிண்ட்டுக்கே ட்ரிப் கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து வேண்டாம், காம்ப்ளிகேஷன் பண்ண வேண்டாம், நீ வேற கொஞ்சம் ஒபீஸாக இருக்கன்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ண பார்த்தா தேர்ட்டி செவன்த் வீக்குக்கு மேலே எனக்கு என்ன ஆயிடுச்சு, water level eight seven drop ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் டெலிவரிக்கு போய் அட்மிட் ஆகும்போது என்னோடய வாட்டர் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஸ் ஃபைவ், ஃபைவ்க்கு வந்துருச்சு. அதனால தான் அர்ஜென்ட்டாக நம்ம சிசேரியன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. பட் ஆனால் எயிட்டீன்த் நான் அட்மிட் ஆனால் டுவெண்ட்டியத் வரைக்கும் என் வாட்டர் லெவலை செவனுக்கு ஏற்றி நான் நார்மல் தான் புஷ் பண்ணேன். பட் இதுக்கு மேலேயும் ஒரு சர்டின் லெவலுக்கு மேலே புஷ் பண்ணோம்னா பாப்பா வந்து மோஷன் போய் ப்ளூ ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளிகேட் பண் காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து டுவென் டுவெண்ட்டியத் அன்னைக்கு இவனை சிசேரியன் பண்ணி எடுத்தாச்சு. அதுவும் இல்லாமல் தம்பிக்கு கழுத்தில் ஒரு கொடி சுற்றி இருந்துச்சு. பட் that was normal. எங்கள் டாக்டர் கிட்ட கேட்டதப்போ மூணு கொடிலாம் சுற்றும், அது எல்லாமே நார்மல் தான் அப்படின்னாங்க. அதுக்குன்னு இப்போ ஏன் இவ்வளோ தண்ணி கம்மியாயிடுச்சுன்னு வந்து நீ தண்ணியே குடிக்கலையா அப்படின்னு கிடையாது. என்னன்னா தம்பி வாஸ் ரொம்ப ஹைட்டாக இருந்தான். அவன் அப்பா மாதிரி ஜெனட்டிக்கலாக அவன் ரொம்ப ஹைட்டுன்றதுனால என் டம்மிக்குள்ளே அவனுக்கு இருக்கிறதுக்கு இடம் பத்தலை, அதனால அவன் சுத்தவே இல்லை. அதனால என் வெஜைனல் பொசிஷனும் அவன் போய் உட்காரல நார்மல் டெலிவரி ஆக. ஸோ அதனால நம்ம சிசேரியன் பண்ணோம். அவனை தேர்ட்டி சிக்ஸ்த் வீக்கில் வந்து ஹெட் டாக்டர் செக் பண்ணும் போதே your baby was perfectly fine and tall பேபின்னு சொன்னாங்க. இது நம்ம ஸ்கேன் இண்டியாவில் நான் டி நகர் நடக்கும் போதே ரொம்ப டால் பேபி அப்படின்னாங்க. அதனால அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, உள்ளே இருக்க இடம் பத்தாதனால அவன் வந்து தேர்ட்டி எயித் வீக்கே நம்ம வந்து டெலிவரி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ இதுதான் என்னோட காம்ப்ளிகேஷன். ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ண விஷயங்கள்.
கண்டிப்பாக.
எப்படி கிளியர் அண்ட் கட்டா?
Very very good.
ஆ okay. எல்லாருமே உங்கள் கோல்டு ஃபிஷ் கதை தான் பாராட்டி பாராட்டி பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது?
ஆ ஆ
இன்னொருத்தெல்லாம் பாருங்களேன், வெள் வெள்ளூர்லேருந்து வேக வேகமாக எழுதியிருக்காரு போல தலைவன்.
ம்
மகா B X one T gold fish story super. வில்லேஜில் இதெல்லாம் சகஜம் விளையாடும் போது. அண்ணா வெள்ளூர் வர பிளான் பண்ணால் சொல்லுங்கள், உங்களை பார்க்க என் ஸ்டார் செல்லக்குட்டியை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கேன்.
வெள்ளூரா வேலூரா?
வெள்ளூர் வேலூர் ரெண்டுமே ஒன்று தானே?
வேற வேற ஊர். வெள்ளூர் வேற ஊர், வேலூர் வேற ஊர். சரி, ஏதோ ஒரு ஊர். ரெண்டுமே ரெண்டுமே நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிறோம் கண்டிப்பாக.
வேலூர் தான் ஆக்சுவலி.
ஆ வேலூர் தான். ஆமாம், வேலூர் கண்டிப்பாக நாங்கள் வருவோம், அடிக்கடி வருவோம். நான் ஒரு ப்ராஜெக்டோட இப்போ நாங்கள் அங்கே ஒன்று பண்ணோம். வேலூர் முன்னாடி அது என்ன ஊர்? அந்த உனக்கு கூட நான் இல்லை, இது ஆம்பூர் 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 ஆ ஆம் ஆற்காடு ஆற்காடு.
கரூர். இது ஆம்பூரா? இல் ஆம்பூர் ஆரணிக்கு முன்ன ஆற்காடு ஆற்காடு சாரி ஆற்காடு
ஆமாம், ஆற்காடு. ஆமாம், ஆற்காடு.
ஆற்காடு.
அங்கே ஒரு ப்ராஜெக்டோட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போ போகிறதுனால அடிக்கடி வந்து வந்துட்டு இருந்தேன். ஸோ அடுத்த வரதா இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம், ஃபேமிலியாக வரும்போது மீட் பண்ணலாம்.
ஆமாம், வெள்ளூர் நாங்கள் ஆக்சுவலி நிறைய வாட்டி வந்திருக்கோம்.
ஆமாம். ஸோ ஆமாம், நம்ம சொன்ன மாதிரி தான் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, வில்லேஜில் இந்த மாதிரி நிறைய நடக்கணும்.
கோல்டன் டேபிள் ப்ரோக்ராம்.
அதான் அந்த மாதிரி நிறையா இது இருக்கும். ம் ம்
ஓகே, அடுத்து வந்து ஸ்ரீ ஜெய் ட எயிட் சிக்ஸ் நைன் செவன் கோவில் vlog ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு கோவில் டிராவல் vlog போடுங்க அண்ணா. கோவில் ஸ்டோரி சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு. அண்ணா என்னைக்கு ஸ்டோரி சொன்னாரு?
கண்டிப்பாக.
நான் தானே ஸ்டோரி சொல்லியிருக்கேன்.
இல்லை, அண்ணன் வந்து
என்னைக்கு அவர் ஸ்டோரி சொல்லியிருக்காரு? எனக்கு புரியல.
எனக்கு உண்மையாக கோயில் கதைகள்லாம் அவ்வளோவா தெரியாது. நம்ம வந்து வாழ்வியல் சார்ந்த கதைகள் தான் நமக்கு தெரியும். இவளுக்கு நிறைய கோயில் கதை தெரியும். ஆனால் ரீசெண்டாக பிள்ளையார்பட்டி வீடியோ போட்டோம், அதிகமாக பேர் இப்போ பார்க்கவே இல்லை, ரெஸ்பான்ஸே அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு.
ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ யூடியூபே வந்து யூடியூப் அந்த ஓனர் ஹெட்டே அங்கிள் வந்து என்ன பண்ணிட்டாரு, எல்லாரோட வியூஸையும் நான் கட் பண்ணி விட்றேன் பாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறைய வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டதுனால அந்த வீடியோ போகல. அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
What uncle, it's very wrong uncle அப்படின்னுமா. ஏ நீ வேற.
ஆனாலும் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டார். ஜூலை பதினஞ்சுலேருந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாரு.
சார் இல்லை, கண்டிப்பாக நாங்கள் டிவோஷனல் vlog வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் அதிகமாக கோயில் சுற்றக்கூடிய ஆட்கள் எங்கள் ஃபேமிலி, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் இந்த மதம் தான் இந்த மதம் தான் கிடையாது, நாங்கள் மூன்று மதத்துக்குமே நாங்கள் வழிபடுவோம்.
எஸ்,
எல்லா எல்லா சாமியுமே கும்பிடுவோம். நம்பிக்கை கடவுள்ன்றது எங்களுக்கு நம்பிக்கைன்றதுனால எல்லா நம்பிக்கையுமே எங்களுக்கு வேணுன்ற மாதிரி நாங்கள் நம்புவோம்.
ஆமாம்,
ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்போ இனிமேல் டிவோஷனல் vlog நிறையா பண்ணுறோம்.
நிறைய போடுறோம். நான் ஆக்சுவலி நாங்கள் என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா, கசுமூர் தர்கா போகணும் பிளான் இருக்குது. சர்ச்சில் வந்து கண்டிப்பாக வேளாங்கண்ணியில் ஏதாவது ஒரு சர்ச் போகணும் அப்படின்னு பிளான் இருக்குது.
இல்லை கொடைக்கானலில்
கிறிஸ்மஸ்க்கு இந்த வாட்டி என் விலாகை பாருங்க, வேற லெவலில் இருக்கும் பாருங்களேன். இன்னைக்கு என் பையனை வச்சு என்ன ஃபன் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க.
கண்டிப்பாக அந்த தான் கிறிஸ்மஸ் சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம்,
ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து கிறிஸ்மஸ்க்கு போகும்போது இவன் வந்து எனக்கு வந்து நைன்த் மந்தில் கேரி பண்ணிட்டு இருந்தேன். அப்போது எட்டு மாதத்தில் ஒரு குட்டி குழந்தை க்யூட்டாக சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸு போட்டு வந்து சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட வந்துச்சு. நான் அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், நான் நெக்ஸ்ட் இயர் என் பாப்பா பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கிறிஸ்மஸ்க்கு வந்து ஒரு சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் அவனுக்கு போடுவேன் அப்படி சொன்னாலும் இந்த வாட்டி நான் போட போகிறேன்.
போட்டுடலாம், ரெடி பண்ணிடலாம்.
ஆமாம். ஸோ இப்போ வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம ரெகுலர் ஃபாலோவர் எங்களுடைய அன் இவருடைய அன்பு தங்கச்சி, என்னுடைய அன்பான நாத்தனார் பாண்டி செல்வி.
இதுவும் கடந்து போகும் அண்ணே, கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். உடம்பு நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படி உங்களை பார்க்க. இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து நல்லபடியாக வருவீங்க அண்ணே. இனிமேலாவது உடம்ப பார்த்து கொள்ளுங்கள், சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும்.
பாண்டிச்சேரி பேசுகிற மாதிரியே பேசு அந்த ஃப்ளோலே.
அவங்க இப்படிதான் பேசுவாங்க.
அண்ணே ஆமாண்ணே,
அண்ணே என்னண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே அப்படின்னு.
ரொம்ப நன்றி நன்றிடா. நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க, அவங்க பாண்டிச்சேரி வீட்டுக்கு மட்டும் போனீங்க, வேறு வீட்டுக்கெலாம் வரலன்ட்டு. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் நிறைய கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இடையில நிறையா சர்ச்சைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுலேருந்து இப்போ தான் வெளியே வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் சப்ஸ்கிரைபர்ஸ் ஹவுஸ் மீட் பண்ணிடுவோம்.
இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஆனால் பண்ண முடியல. பட் ஆனால் அது ஒரு பிளான் பண்ணணும்.
தம்பியும் இந்த டயத்தில் வந்து அவனை அவனை கோஆப்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல. ஸோ அதனால் இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு கஷ்டங்கள் இருக்குது அந்த இடத்துல. அதனால் ஆனால் பண்ணிடுவோம், சீக்கிரமாக பண்ணிடுவோம்.
Okay, Navaneetham Balasubramaniam four one zero three, wishing you a speed recovery, wishing you a speed recovery.
Thank you. Ninety nine point nine percentage வந்து ரெக்கவரி ஆகிட்டேன்.
ஆமாம்,
இன்னும் பாயிண்ட் ஒன்று தான், அதுவும் அப்படின்றவங்களும் சரியாது.
இல்லை இவரோட வருஷன் டூ பாயிண்ட் டூ நினச்சேன் சிரிச்சேன்.
ம் அடுத்து
ஓகே, அடுத்து Anik Honey eight one double five, hi, both are looking good nowadays, cute dance videos சூப்பராக இருக்குது. குட்டி கிருஷ்ணா ஃபோட்டோஷூட் சூப்பராக இருக்குது. One thing I want to say, don't get deep think about your negative comments. If you are received negative comments means you guys are growing fast. So it's all happening in our path. Don't distract that, go with the flow. And your videos are all are so informative, motivated, funny, joy, healthy. Amachi cooking. So uh, you guys are all in mixed feelings videos. So keep going like this. Don't waste your time in rumors. Keep rocking. I am regularly watching your channel. It's so relaxed for me. Expecting more videos, especially Amachi videos also. Take care of both and Kuti Star Papa also keep smiling. Thank you, Anik Honey.
thank you thank you so much Honey Honey Anik Honey அவங்க ஆல்ரெடி நமக்கு மெசேஜ் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
Anik Honey. ஆமாம், நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம எப்படி ரெகுலராக போடுறவர்.
ஆமாம், ஸோ ரொம்ப சந்தோஷம் அவங்களோட இது. எங்கள் அம்மா அதை தான் சொல்லுவாங்க, காய்ச்ச மரத்தில் தான் கல்லடி விழுகும்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போ நடந்த நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், நாங்கள் அப்படி தான் நினச்சி பாசிட்டிவாக எடுத்து தான் போயிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம பெருசாக கண்டுக்கிறது இல்லை,
ம்,
அது அதை அதை பற்றி நம்ம பேசுறதும் கிடையாது. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சப்போர்ட் இருக்குல்ல, அது எங்களுக்கு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு எங்களுக்கு அவ்வளோ அந்த விளாக்லாம் நடிக்கலாம் வராது. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்படி கேள்விக்கு பேசுகிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் பிளாக் எடுக்கிறது, அப்புறம் ட்ராவல் விலாகு, இல்லை இந்த வந்து டிவோஷனல் விலாகு, இந்த மாதிரி நம்ம எடுக்கிறது, நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ ஏதாவது ஒன்று காட்டணும்னு ஆசைப்படுறத அப்பப்போ எடுத்து அப்படியே போட்டு காட்டிடுறோம், அவ்வளோதான். அதனால வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சினிமேட்டிக்காவோ இல்லை அதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ அதுதான் உண்மையான விஷயம்.
அதனால தான் நம்மளுக்கு வியூஸ் வர மாட்டேங்குது.
ஸோ அதான் ஒரு உண்மையான விஷயம். பட் ஆனால் உங்களோட அன்புக்கு பெரிய நன்றி. நீங்கள் சூப்பராக சொல்லியிருந்தீங்க.
Thank you, thank you so much. நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கலை, கடந்து வந்துட்டோம்.
ஓகே, இத்துடன் q and A நிறைவடைகிறது.
நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.
ஸோ
மேலும் அடுத்த என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அது வந்து
ஆமாம், அடுத்து வந்து ஆக்சுவலி கொஞ்சம் ஒரு நல்ல நல்ல விலாக்லாம் ஆன் the வே இருக்குது. அண்டு வந்து எங்களோட குடும்பத்தில் ஒருத்தருக்கு பர்த்டேலாம் வேறு வருது. ஸோ அன்றைக்கெலாம் என்ன பண்ண போகிறாரு அந்த பர்த்டே பேபின்றதெல்லாம் பார்க்க போகிறீங்க. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய குட் நியூஸும் இருக்குது. ஸோ கீப் வாட்சிங் அஸ். எங்கள் சேனலை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தால் தான் அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறோம் அப்படின்றது உங்களுக்கு வந்து பெல் ஐக்கான் தட்டினா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கண்டி கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரோல் ஆகாது. ஸோ கண்டிப்பாக இந்த அப்படி உங்களுக்கு சொல்லுமா?
ஆ சொல்லு சொல்லு.
ஆ இதை சொல்லுமா?
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்படி பயப்படாதீங்க, ஏதோ நான் உங்களை மிரட்டி வச்சிருக்கேன், இப்படிலாம் பயப்படாதீங்க.
பல
ஐயோ. ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் தட்டா வீடியோ நோட்டிஃபிகேஷன். ரொம்ப பாய்.
பாய்.